ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி டெய்லி hair பேக்கில் வந்து வெந்தயமும் கருஞ்சீரகமும் நான் எடுத்திருக்கேன். வெந்தயம் 2 ஸ்பூன், கருஞ்சீரகம் 2 ஸ்பூனு. இதை வச்சு இந்த 2 ரெமெடி வச்சு தான் இன்றைக்கி hair pack நான் பயன்படுத்த போகிறேன். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். கருஞ்சீரகமும் வெந்தயமும் நான் நைட்டே ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா முடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும். அதே மாதிரி முடியும் நல்லா சீக்கிரமாகவும் வளர ஆரம்பிக்கும். பாருங்க, வெந்தயமும் கருஞ்சீரகமும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு தலைக்கு வந்து hair பேக்காக போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம தலையை வாஷ் பண்ணிக்கலாம். நான் அரைச்சி வச்ச வெந்தயம் வந்து hair பேக்காக நான் போட்டுக்கிட்டேன். ஹேரில் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஹேரை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது வெந்தயம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தேய்ச்சி நம்ம குளிக்கும்போது உடம்பு குளிர்ச்சி அடையும். ரெண்டாவது முடியும் நல்லா க்ரோத் ஆகும், முடி நல்லா ஸ்ட்ராங் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வெந்தயத்தை தேய்ச்சி நம்ம மாதம் ஒரு 2 டைமாவது நம்ம வெந்தயம் தேய்ச்சி குளிக்கணும்.